வணக்கம், welcome to Jossy's kitchen. இன்றைக்கி நம்ம கணையத்தில் ஏற்படக்கூடிய வீக்கம் அதுக்கான தீர்வு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கான தீர்வை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம உடல் உள்ளுறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, அதுக்கான செயல்பாடுகள் என்ன, அந்த கணையத்தோட வேலைகள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுட்டு என்ன காரணத்தினால நமக்கு அந்த கணையம் வந்து வீக்கம் ஏற்படுது, அந்த கணையத்தை நம்ம எப்படி பாதுகாக்கலாம், கணைய வீக்கம் ஏற்படாமல் வேறு எதுவும் பிரச்சனை வராமல் நம்ம எப்படி பாதுகாக்கலாம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த ஏற்பட்ட வீக்கத்தை நம்ம எப்படி சரி பண்ணலாம், வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு அதை எப்படி தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இந்த கணையமானது மனித உடல் உள்ளுறுப்பில் அந்த வயிற்று பகுதியில் மிக ஆழமாகவும் ஒரு சிக்கலான இடத்துலையும் நமக்கு அமைந்திருக்கு. இதோட நீளம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு 15லேருந்து 20 சென்டிமீட்டர் அளவுக்கு இருக்கும். அதோட எடை பார்த்தோம் அப்படின்னா 85லேருந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு இருக்கும். இதோட ஷேப் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக நம்ம சொல்ல போனோம் அப்படின்னா ஒரு முள்ளங்கி, கேரட் அந்த மாதிரியான ஒரு ஷேப்பில் தான் நமக்கு இருக்கும். இதில் வந்து ரெண்டு சுரப்பி இருக்குது, எக்ஸோகிரைன், எண்டோகிரைன் அப்படின்னு சொல்லலாம். இதில் நிறைய பைகள், பல நூறு பைகளை கொண்டது தான் இது. பொதுவாகவே நம்ம என்ன மாதிரியான உணவு உட்கொண்டோம் அப்படின்னாலும் அந்த உணவு அப்படியே நம்மளுடைய ரத்தத்தில் கலந்து போக முடியாது. உதாரணத்துக்கு நம்ம ஒரு முட்டை சாப்பிட்டோம் அப்படி இல்லை ஒரு இறைச்சி சாப்பிட்டோம் அப்படின்னா கூட அது அப்படி செரிமானமாகி அப்படி கூழான நிலைமையிலேயே நமக்கு அந்த ரத்தத்தில் எடுத்து போக முடியாது. இந்த கணையத்தோட பணி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, நம்ம தினசரி உட்கொள்ளக்கூடிய உணவை செரித்து நம்மளுடைய உடல் எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ளுமோ அந்த அளவுக்கு நமக்கு மாற்றி கொடுக்கறது தான். இதோட 1% வேலையினால் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த இன்சுலின் குறைபாடு தான் நமக்கு நீரிழிவு அப்படின்னு சொல்லக்கூடிய சர்க்கரை நோய் நமக்கு உண்டாகிறது. அதனால் நமக்கு சர்க்கரை வியாதி வராமல் இருக்கணும் அப்படின்னா அந்த கணையத்தோட செயல்பாடு ரொம்பவே நமக்கு முக்கியம். நம்ம உண்ணக்கூடிய உணவானது நல்லா செரிக்கப்பட்டு அது கடைசியில் வந்து அமினோ அமிலங்களாகவும் கிளிசரினாகவும் கொழுப்பு அமிலங்களாகவும் தான் நமக்கு மாற்றப்படுது. அப்படி மாற்றப்பட்டால் மட்டும்தான் நம்ம உடல் திசுக்கள் வந்து அவற்றை எரித்து சக்தியாக பெற முடியும். இந்த கணையமானது ட்ரிப்சின், அமைலேஸ், அப்புறமா லிப்பேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய 3 என்சைம்களை வந்து இந்த கணையம் உற்பத்தி செய்யுது. இதனால தான் புரோட்டீன்களை வந்து அமினோ அமிலங்களாகவும், அதாவது நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய அந்த புரோட்டீன்களை அமினோ அமிலங்களாகவும், ஸ்டார்ச்சை வந்து சர்க்கரையாகவும், அந்த கொழுப்பை வந்து கொழுப்பு அமிலங்களாகவும் நமக்கு மாற்றுவதற்கு உதவுது.
கணையம், கல்லீரல், பித்தப்பை அந்த ஆகிய மூன்று உறுப்புகளுக்கும் பொதுவாக ஒரு வெளியேற்றக்கூடிய குழாய் உண்டு. அது வந்து CBD அப்படின்னு சொல்லுவோம், காமன் பைல் டக்ட் அப்படின்னு சொல்லுவோம். இதன் காரணமாக சில நேரத்தில் என்னாகும் அப்படின்னா கல்லீரலில் இருக்கக்கூடிய பித்த நீர் வந்து கணையத்திற்குள்ளே போய் கணையத்தை சேதப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பித்தப்பை கற்கள் வந்து சில நேரத்தில் கணையத்தின் குழாயை வந்து அடைச்சிரும். இந்த மாதிரி கணைய குழாயை அடைக்கிறதுனால கணைய நீர் வெளியேறுவதற்கு பதிலாக மறுபடியுமே கணையத்துக்குள்ளேயே திரும்ப போயிடும். இதனால் அந்த கணைய உறுப்பு வந்து அரிமானம் ஏற்படக்கூடிய, அதாவது ரொம்ப அரிச்சு போயிடும், அந்த அளவுக்கு கூட ஏற்படக்கூடிய அபாயம் உண்டு. கணையத்திலிருந்து சுரக்கக்கூடிய அந்த செரிமான நீர் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனால் அதோட இயல்பை மீறி வந்து கணையத்தில் அதிகமாக தேங்கிருச்சு அப்படின்னா கூட கணையத்தையே அழித்து விடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதன் காரணமாக கூட கணையத்தில் அலர்ஜி ஏற்படலாம். இப்போ நிறைய பேர் என்ன அப்படின்னா அவங்க சாப்பிடக்கூடிய உணவுகளில் ருசிக்காகவும் ரொம்ப அழகாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரசாயன பொருட்கள், மசாலாக்கள்லாம் நம்ம சேர்க்கிறோம். இந்த மாதிரி சேர்க்கிறதுனால கணைய கற்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில ஆங்கில மருந்து நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா அதோட பின்விளைவு, சைடு எஃபெக்டாக கூட கணைய கற்கள் உருவாகுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி கணைய கற்கள் ஏற்படுறதுனால கூட செகண்டரி டயாபட்டிஸ் வருவதற்கான வாய்ப்புகளும் நமக்கு கூடவே வருது. கணைய பாதிப்பிற்கு நம்ம நிறைய காரணங்கள் சொல்லலாம். அளவுக்கு அதிகமாக மது அருந்துதல், புகைப்பிடித்தல், அவங்களுக்கும் இந்த மாதிரி கணையத்தில் புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் சிறுநீரகம் வந்து செயலிழந்த நிலையில் ரத்தத்தில் வந்து யூரியாவோட அளவு நமக்கு அதிகரிச்சுது அப்படின்னாலும் நமக்கு கணையம் வந்து பாதிக்கப்படலாம். நமக்கு கணையத்தில் பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில அறிகுறிகள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது நமக்கு குமட்டல் இருக்கும், வாமிட் எடுப்போம், வயிற்று வலி இருக்கும். இதே சிம்டம்ஸ் வந்து நமக்கு அல்சர், வயிற்றுப்புண் இருந்ததுனாலும் இருக்கும். ஆனால் நமக்கு இந்த வயிற்றுப்புண் இருக்கும்போது நம்ம வாமிட் எடுத்தோம் அப்படின்னா அந்த வயிற்று வலியானது வாமிட் எடுத்ததுக்கு பிறகு சரியாயிரும். இதே இது நமக்கு கணையத்தில் வீக்கம் இருக்குது அப்படி இல்லை கணையத்தில் வேறு ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா நமக்கு வயிற்று வலி ஏற்படும், குமட்டல் இருக்கும். நம்ம வாமிட் பண்ணினதுக்கு பிறகும் கூட அந்த வயிற்று வலியோட தாக்கம் வந்து நமக்கு அதிகமாகவே இருக்கும், அந்த வலியானது குறையாது. இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்தது, அறிகுறிகள் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு கணையத்தில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ பார்த்துடலாம். முதல்ல நம்ம இந்த மஞ்சள் பொடி வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். மிகச்சிறந்த மருந்து நமக்கு. சொல்லப்போனால் நமக்கு கணையத்தில் உள்ள பிரச்சனையை மட்டும் சரி பண்ணுறதுக்குன்ட்டு இல்லாமல் கல்லீரல் பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னாலும் அதையும் சரி பண்ணுறதுக்கு மிகச்சிறந்த தீர்வாக அமையக்கூடியதான் நமக்கு இந்த மஞ்சள் பொடி. இந்த மஞ்சளில் குர்குமின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருள் இருக்கிறதுனால புற்றுநோய் வராமல் கூட நமக்கு தடுக்கக்கூடியது. அதனால் இதை தினமும் நம்ம உணவில் எடுத்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னா புற்றுநோய் வராமலும் நம்ம தடுக்கலாம், இதய நோயிலிருந்தும் நம்ம தப்பிக்கலாம், கல்லீரல் பிரச்சனைகள் வராமலும் தப்பிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கணையத்தில் வீக்கம் இது இருந்ததுனாலும் நம்ம தப்பிச்சுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட் கொடுக்கக்கூடியதான் இந்த மஞ்சள் பொடி. இதை நம்ம எந்த விதத்திலும் அளவாக நம்ம எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இதை நம்ம எப்படி இந்த கணைய வீக்கத்திற்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஒரு கிளாஸ் அளவுக்கு வெது வெதுப்பான பால் எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு 200 ml வரும். அந்த 200 ml பாலுக்கு 1/4 டீஸ்பூன், அதாவது 1 கிராம் அளவு அல்லைனா அதை விட 3/4 கிராம் அளவு உங்களுக்கு வரும். இந்த அளவு மட்டும் நம்ம மஞ்சள் பொடி போட்டாலே போதும், அதிகமாக நம்ம போடணுங்கிறது இல்லை. இதை நல்லா நம்ம இப்போது மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தினமும் காலையில் நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. கிட்டத்தட்ட ஒரு 21 நாள் அப்படி இல்லைன்னா 42 நாட்கள் நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியும் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லை உங்களுக்கு நீங்கள் வந்து பால் குடிக்கிறத விரும்ப மாட்டீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாலுக்கு ஈக்குவலான அமௌண்ட்டு நீங்கள் தண்ணீர் எடுத்துக்கோங்க. தண்ணீரை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணீர் நல்லா கொதிக்கும் போது நம்ம சொல்லியிருக்கிற அளவு அந்த 1 கிராம் அளவு மஞ்சள் பொடி இதையும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுருங்க. நல்லா கொதித்ததுக்கு பிறகு அதுக்கப்புறமா நீங்கள் குடிக்கலாம். வடிகட்டி குடிக்கணும் அப்படிங்கிறது இல்லை, நீங்கள் அப்படியே குடிச்சிக்கலாம். இந்த மெத்தடும் நீங்கள் 21 நாட்கள் அப்படி இல்லைன்னா 42 நாட்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நிறைய நன்மைகளை நமக்கு தரக்கூடியது இந்த மஞ்சள் பால் குடிக்கிறது. நிறைய ஹெல்த் பெனிஃபிட் நமக்கு நிறையவே இருக்குது. அதனால் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இன்னும் உங்களுக்கு என்ன மாதிரியான வீடியோஸ், உடல்நலம் சார்ந்த வீடியோஸ் வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்னோடய சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய உங்களுக்கு வீடியோஸ் இருக்கும். ஏன்னா இப்போ உங்களுக்கு கணையத்தில் பிரச்சனை இருந்தது அப்படின்னா கல்லீரல் பிரச்சனை வரும், சிறுநீரகம் தொடர்பான வியாதிகள் வரும். அது எல்லாத்துக்குமே நான் வீடியோ போட்டிருக்கேன். ஒவ்வொரு செக்மெண்ட்டாக நான் உங்களுக்கு பிரித்து போட்டிருப்பேன். சிறுநீரகம்னா சிறுநீரகம் தொடர்பான வியாதிகள் இருக்கும். உங்களுக்கு பித்தப்பை கற்கள் அதை எப்படி வெளியேற்றலாம் அதுக்கு நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா நிறைய நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். நுரையீரல் தொடர்பான வியாதிகள் எல்லாமே நீங்கள் சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்ததாக என்னன்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம வந்து தயிர் சாப்பிட்லாம். தயிர் வந்து என்னாகும் அப்படின்னா நம்ம கணையத்தில் வந்து நோய் தொற்றுகளை குறைத்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து நமக்கு அதிகப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் கணையத்தை வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆக்கும்.
அந்த தயிரில் ப்ரோபயாட்டிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நுண்ணுயிரிகள் இருக்கிறதுனால செரிமானத்திற்கு ரொம்பவே உதவக்கூடியது. ஏன்னா கணையத்தோட மிக முக்கியமான வேலை வந்து நமக்கு செரிமானம் தான். அதனால் தயிர் நம்ம அதிகம் சேர்த்துக்கிறது நல்லது. அப்படி இல்லை தயிராக சேர்க்க உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் மோராக கூட சேர்த்துக்கலாம். அது தனியாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை உணவோட கூட நீங்கள் சேர்த்து சாப்பிட்லாம். அதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் தயிரில் சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக உப்பு போட்டு அப்படி கூட நீங்கள் சாப்பிட்டு வரலாம். அடுத்ததாக நம்ம இந்த பூண்டு வச்சு தான் பார்க்க போகிறோம். வெள்ளை பூண்டு. இதில் வந்து அலிசின் அப்படின்னு சொல்லிட்டு பயோ ஆக்டிவ் சத்து நமக்கு இருக்கிறதுனால கணையத்தில் கட்டிகள் உருவாகிறத தடுக்கிறதுக்கு மிகச்சிறந்தது. பொதுவாக நமக்கு கணையத்தில் பிரச்சனை வந்த பிறகு தான் இந்த உணவுகள்லாம் நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறது இல்லை. அந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறதுக்கு கூட இந்த மாதிரி உணவுகள் நம்ம எடுத்துக்கலாம். தினமும் ஒரு பல் பூண்டு பச்சையாக நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. அப்படி இல்லை நீங்கள் பச்சையாக சாப்பிடலை அப்படின்னா இந்த முழு பூண்டையும் நீங்கள் வேக வைத்து சாப்பிட்லாம். தனியாக வேக வைத்து சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா பாலில் போட்டு வேக வைத்து நீங்கள் சாப்பிட்லாம். இந்த மாதிரி சேர்க்கறதுனால கணையத்தில் உங்களுக்கு கட்டிகள் ஏற்பட்டாலோ அப்படி இல்லை உங்களுக்கு ஏதாவது காயங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னாலோ அதை உங்களுக்கு பாதுகாத்து அதில் இருந்து முழுமையாக உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம இந்த சின்ன வெங்காயம் வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சின்ன வெங்காயத்தை நம்ம தினசரி உணவில் சேர்த்துக்கிறதுனால சர்க்கரையின் அளவை வந்து கண்ட்ரோலில் கொண்டு வர்றதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்சுலினை வந்து சரியான அளவு சுரக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் நம்ம இந்த பூண்டுனாலும் சரி தான், சின்ன வெங்காயம்னாலும் சரி தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப வெக்கப்படுற மாதிரி வெக்கப்படுவோம். ஏன்னா நமக்கு அடுத்தவங்க கிட்ட பேசும்போது ஸ்மெல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதை நம்ம உணவாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மிகச்சிறந்த மருந்து நமக்கு. கணையத்தில் உள்ள பிரச்சனைக்கு மட்டும் இல்லாமல் நமக்கு சளி தொந்தரவு இருந்ததுனாலும் சரிதான், இன்னும் ஆண்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அவங்களுடைய அந்த ஸ்பெர்ம் கவுண்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு கூட ரொம்பவே உதவியாக இருக்கக்கூடியதான் நமக்கு இந்த சின்ன வெங்காயம். அதனால் இந்த சின்ன வெங்காயத்தை நம்ம தினசரி உணவில் எடுத்துக்கிட்டு வரலாம். நான் சொல்லியிருக்கிற மெத்தட் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஏதாவது ஒன்று தான் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், கணையத்தை உங்களால் பாதுகாக்கவும் முடியும். கணையத்தில் பிரச்சனைகள் வந்தது அப்படின்னாலும் அதிலிருந்து முழுமையான தீர்வு பெறுவதற்கும் ரொம்பவே மிகச்சிறந்தது. உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மில் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.